சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நேற்று நாம உடம்பை வளர்க்கும் உபாயமான மூளையையும் இருதயத்தையும் சீராக இயங்க வைக்கக்கூடிய ராமநாமத்தை எப்படி ஜபிக்கணும் அப்படின்னு ஒரு காணொலியா பார்த்தோம். ஏன்னா திருமூலர் அவர்கள் சொல்றார், உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேர்க்கவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேங்கிறார். அப்ப உடம்பை வளர்க்கறதுக்கு நாம ஒரு சூட்சுமம் தெரிஞ்சுக்கணும். அது வெறும் சாதம் சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணாலாம் போதாது. ஏன்னா நம்ம உடம்புல பிரதானமான ரெண்டு உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா இதயமும் மூளையும். மூளைச்சாவு அடைஞ்சிட்டா உடனே என்ன சொல்லுவாங்க, நீங்க உறுப்புகளை தானம் பண்ணலாம் அப்படின்றாங்க. இருதயம் நின்னுட்டாலும் என்ன சொல்லுவாங்க, உறுப்புகளை தானம் பண்ணலான்றாங்க. அப்ப இதயமும் மூளையும் இயங்கலனா அந்த உடல் இருந்தும் பயனில்லை. அதத்தான் உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேர்க்கவும் மாட்டார் அப்படிங்கிறார். அப்ப அந்த மெய்ஞானம் சேர்க்கணும்னா உடம்ப வளர்க்கக்கூடிய உபாயம் அறிய வேண்டும். அந்த உபாயம்தான் ராமநாமம். இதுல ரா அப்படிங்கிற அச்சரத்தை உச்சரிக்கும் போது இதயம் அதிரும். அந்த இதயம் அதிர்வடையும் போது நம்மளுடைய எல்லா ஆர்கனுக்கும் தேவையான அளவு பிராணசக்தியை கொண்டு செல்லும். இம் அப்படிங்கிற அச்சரத்தை உச்சரிக்கும் போது மூளை அதிரும். மூளை அதிரும் போது நம் உடலின் அனைத்து அவயங்களும் சீராக இயங்க தேவையான அளவு கட்டளைகளை பெற்று அந்த அவயங்கள் அனைத்தும் சீராக இயங்கும். இந்த சூட்சுமம் தான் ராமநாமம். அதனால இந்த ஸ்ரீராம நவமியிலிருந்து எல்லாருமே ராமநாமத்தை ஜெபிப்போம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். தயவு செய்து இத ஒரு மதமா பார்க்காதீங்க. இது மனிதனுக்கான ஒரு சூட்சுமம். அதை பத்தி விரிவா நேற்றைய காணொலியில நான் சொல்லியிருக்கேன். அந்த லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். உங்க உடம்ப வளர்க்கக்கூடிய உபாயம் ராமநாமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இப்ப நாம சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தியின் ஆறாவது நாள் பயிற்சியை மேற்கொள்ள போறோம். இந்த சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியை செய்யும் போது மூளையின் திருத்தும் பகுதி தூண்டப்படும். அதனால நமக்கு மறந்து போன விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். மறந்து போன விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்ததால் நாம் செய்கின்ற வேலையில் ஏற்பட்ட தவறுகளை நாமே கண்டுணர்வோம். மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வந்ததால் தவறுகளை திருத்தும் நமக்கே ஞானம் கிடைக்கும். தவறுகளை திருத்தும் ஞானம் நமக்கே கிடைத்ததால் நாம் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோம். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ஒரு மனிதன் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் பொய் சொல்ல மாட்டான். உண்மையான மனிதனாக வாழ்வான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற நிலையை அடைவான். இந்த உண்மையை உணர்ந்த நாம இனி வரும் நாட்களில் உடம்பை வளர்க்கும் உபாயமான ராமநாமத்தையும் ஜெபித்து இந்த சரயோக பயிற்சியையும் ஒவ்வொரு நாளும் செய்து நம் உடல் ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்போம் என உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். இப்பொழுது ஆறாவது நாள் பயிற்சியை தொடருவோம். இந்த சரயோக பயிற்சியில சுழுமுனை நாடி சுத்திய தூண்டுறதுக்கு புல்லாக்கு இது மாதிரி அணிஞ்சிருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சுழுமுனை நாடி முழுமையாக செயல்படும். புல்லாக்கு வேணும்னா என் தொலைபேசி எண்ல தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நாம பயிற்சியை தொடங்குவோம். இரண்டு கையையும் ஆதி முத்திரை. ஒவ்வொரு ஆதாரமா மனசுல நினைச்சு ஹம்னு சொல்லும் போது மூச்சை உள்ள இழுக்கணும், சோ சொல்லும் போது மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஹம் சோ ஸ்வாதிஷ்டானம் ஹம் சோ மணிப்பூரகம் ஹம் சோ அநாகதம் ஹம் சோ விசுத்தி ஹம் சோ ஆக்ஞா ஹம் சோ.
சகசிராரம் ஹாம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். மீண்டும் நாளை சரயோக பயிற்சியின் நான்காம் நிலையான சுழுமுனை நாடி சுத்தியின் ஏழாவது நாள் பயிற்சி முறையை காணொலியாக பார்த்து பயிற்சியை மேற்கொள்வோம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது நிறுவனத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.